கரூரில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் எம்.எல்.ஏ செந்தில் பாலாஜி, கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, அரசுத்துறை அதிகாரிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். கரூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள், முடிவுற்ற திட்டங்களின் நிலை குறித்து அனைத்து துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பணிகளை விரைந்து முடிக்க சில ஆலோசனைகளையும் அதிகாரிகளுக்கு வழங்கினார். நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் நடைபெற்றாலும் தமிழகத்தில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் 90% பேர் பணிக்கு வருகை தந்தனர். அரசு ஊழியர்களின் வருகை பதிவு குறித்து துறைவாரியான பட்டியல் அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் 90% ஊழியர்கள் பணிக்கு வந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பணிக்கு வராவிட்டால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் அன்றாட அலுவலில் ஈடுபட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.